அடப்பாவீங்களா, நான் இப்போதான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணேன். இந்த எஃப்ஜே வந்து என்னெல்லாம் வந்து கழுவி ஊத்துறான் பாருன்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே ப்ரமோவில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்களேன். இந்த எஃப்ஜே வந்து என்ன கேடுகட்டத்தனம் பண்ணியிருக்கான் பாருங்க. அவ வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லை, அதனால தான் அழுதுட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இப்போதாங்க நான் வீடியோ போஸ்ட் பண்ணி பார்த்தா ஒரு ப்ரமோ வந்திருக்கு. என்னால் நம்பவே முடியலை. இவன் இப்படி ஒரு கேடுகட்ட ஜென்மமாக இருக்கானே, இவன்லாம் வந்து ஒரு மனுஷனா? நான் என்னோட வீடியோவில் சொல்லியிருந்தேன், இவெல்லாம் வந்து ஏன் இப்படி வந்து கழுவி ஊத்துறான் பாருவை, அதுவும் பாரு வந்து நடிக்கிறா, என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? பாருச்சி இவ்வளோதானா நீ, ரொம்ப கேவலம் பாருலாம் வந்து லைவ்ல வந்து இப்போ தான் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே இவ்வளோ அதிர்ச்சியான சம்பவம். சாந்திரா சொல்லவே தேவை. மார்னிங்லேருந்து மத்தியானம் வரைக்கும் பாருவோட காது தான் வந்து கடிச்சிட்டு இருந்தாங்க. நம்ம கேமில் இப்படி பண்ணோம், வசந்தியும் தர்மலிங்கத்தையும் வந்து ஒன்று சேர்க்கறதுக்காக நாங்கள் வந்து நிறைய பிளான் போட்டு வச்சுருந்தோம். அப்புறம் விக்ரம் வந்து பார்வை பாத்திரம் கழுவி வச்சான் அந்த மாதிரி வந்து சொன்னா இல்லையா, அதுவெல்லாம் வந்து நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் நீ வந்து சூப்பராக வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்ட பார்வை சொல்லிட்டு எவ்வளோ பச்சையாக நடிக்கிறாங்க. யாருமே உண்மையில்லை அந்த வீட்டில். சீரியஸாக சொல்கிறேன், பாருக்கு ஒருத்தர் கூட அந்த வீட்டில் வந்து உண்மையாகவே இல்லை. இவங்க பார்வை சொல்லுவாங்க அவள் வந்து பொய் நடிக்கிறான்னு சொல்லிட்டு என்டையர் வீடே வந்து வேணும்னே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த எஃப்ஜே என்ன பண்ணா, டாஸ்கில் வந்து நான் கூட அடிபட்டுடுச்சுன்னு நினச்சேன். நான் பார்க்கல இத்தனைக்கும் லைவ்ல வந்து எப்படி அடிபட்டுடுச்சுன்னே பார்க்கல. இவனுங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? எங்கள் வீட்டில் அம்மா அக்கா தங்கச்சி எல்லாம் யாருமே இல்லையா? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். அந்த பொண்ணை போய் இந்த மாதிரி வேலை வாங்கியிருக்காங்க. அது பீரியட்ஸ் டைம்னு அவள் சொல்லிகிட்டே இருக்கா, என்னால் ஹேண்டில் பண்ண முடியல, எனக்கு குக்கிங் தெரியாது, எவ்வளோ அசிங்கப்படுற, எல்லாருமே வந்து அசிங்கப்படுத்த வச்சுட்டாங்கல்ல. பிரஜின்லாம் வந்து எப்படி கத்துனாங்க பார்வை பார்த்து. விக்ரம் சொல்லவே தேவையில்லை. அந்த வீட்டில் ஒருத்தர் கூட யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா? இத்தனை வேலையை வந்து இழுத்து போட்டு காலையில் 5 மணி வரைக்கும் அந்த பொண்ணை வேலை வாங்கியிருக்காங்க. இவெல்லாம் வந்து மனுஷ ஜென்மமா? இல்லை அனிமல்ஸ் கூட பரவாயில்லைங்க. சீரியஸாக சொல், நாய்க்கு ஒரு பிஸ்கெட் போட்டால் கூட நம்ம லைஃப் லாங் அது நம்ம கூட இருக்கும். அதை விட கேவலமாக இருக்கான் பாருங்க. சி, இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு சாந்திரா ஏதோ வந்து ஏதோ ரகசியம் சொல்லுவாங்களே, பெரிய இந்த ரகசியம் மாதிரி வந்து ஒழிச்சு வச்சுருக்காங்க. ஏன் சொல்ல வேண்டியதானே? டாஸ்க் முடிஞ்ச உடனே சொல்ல வேண்டியதானே? இல்லை டாஸ்க்லேயே சொல்ல வேண்டியதானே? ஏன் எஃப்ஜே இப்படி பண்ணுற, அவள் இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்கால, நீ வந்து வேணும்னே நடிக்காத எஃப்ஜே, இதுதான் உன்னோட ரோலான்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியதானே? சீரியஸாக அந்த டாஸ்கில் என்னெல்லாம் நடந்தது பாருங்களேன். அந்த 4 நாள் வந்து பார்வை வச்சு செஞ்சாங்க என்டையர் இந்த பிக் பாஸ் வீடு. அது மட்டுமா செஞ்சு அந்த கேடு கட்டவன் லெட்டர் எழுதி எவ்வளோ கேவலப்படுத்தினா பார்வோட கேரக்டரை. இவனுக்கு என்னதான் வேணும்? சீரியஸாக இவனுக்கு தான் வந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பணும்.